அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு வந்து அதாவது திங்கட்கிழமை எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை அதிகமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்றதான் பார்க்க போகிறோம். புரட்டி எடுக்கும் மழை காரணமாக பார்த்திங்கன்னா நாளை ரெண்டு மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. குமரி கடலில் நிலவி வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக தென் மாவட்டங்களில் கடந்த இரண்டு நாட்களாக கனமழை பெய்து வரும் நிலையில் நாளை தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்த அளவில் மாநிலம் முழுவதும் பரவலான மழையை எதிர்பார்க்கலாம் என்றும் அனைத்து மாவட்டங்களிலும் விட்டுவிட்டு மழை பெய்யும், இதன் மூலம் மத்திய, தெற்கு, மேற்கு மற்றும் வடக்கு மாவட்டங்களில் மிதமான மழை இருக்கும் என்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களிலும் மழை விட்டு விட்டு பெய்யும் எனவும் அறிக்கை கூறப்பட்டுள்ளது. தூத்துக்குடி, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும், நெல்லை மாவட்டத்தின் மாஞ்சோலை பகுதியில் அதி கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என்றும், மிக அதி கனமழைக்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. மொத்தமாக பதினோரு மாவட்டங்களில்தான் மழை அதிகமாக பெய்திருக்கிறது. அதிகபட்சமாக திருநெல்வேலியில் அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது புள்ளி மூன்று மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பதிவாகி இருக்கிறது. இது இயல்பை விட தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜ் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்தடையும். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.